ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நாளில் கர்த்தர் சபைக்கு செய்த நன்மைகளை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லும்படி கர்த்தர் கொடுத்த இந்த நேரத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் எவ்வளவு நல்லவர் அப்படிங்கிறத வசனம் சொல்லுது. ருசித்து பாருங்கள். Taste and see that the Lord is good. கர்த்தர் நல்லவர் அப்படிங்கிறத நம்ம ருசிச்சு பார்த்தா தான் நமக்கு தெரியும். ஸோ அதிக நேரம் எடுக்காமல் ஆண்டவருடைய வார்த்தைக்குள்ளே போக நான் விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 37ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தினுடைய ரெண்டாவது பகுதியை இந்த நாளின் தியானத்துக்கென்று எடுக்க விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தினுடைய பின்பகுதி. யாரோ ஒருத்தர் வாசிங்க பார்ப்போம். அவனுடைய சொப்பனங்கள் எப்படி முடியும் பார்ப்போம் என்றார்கள். அவனுடைய, சொல்லுங்களேன், அவனுடைய சொப்பனங்கள் எப்படி முடியும் பார்ப்போம் என்றார்கள். அப்படின்னா ஒரு சவால் ஆன ஒரு கேள்வி, என்னதான் ஆகுதுன்னு பார்ப்போம், ரொம்ப பேசுறாங்களே அப்படின்னு ஒரு வார்த்தை யாருக்கு நேரா வருதுன்னா யோசேப்பை குறித்து அங்கு பேசப்படுகிறது. இன்றைக்கு யாரை பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா சொப்பனக்காரர். யாருங்க சொல்லுங்களேன்? ஆமா, இந்த காலத்துல நம்ம கேள்விப்படுற சொப்பனம்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாய் துரத்துச்சு, என்ன இப்படி திடீர்னு என்னமோ ஆயிடுச்சு, இப்படி தான் சொப்பனங்களை கேட்குறோம். ஆனால் வேத புத்தகத்தின் அடிப்படையில் சொப்பனங்கள் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு ஒரு தியானமாக வாசித்து ஒரு எதிர்பார்ப்போடு போக போகிறோம். இந்த நாட்களிலே கர்த்தர் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு அவருடைய திட்டங்களை சொப்பனங்கள் மூலமாக, தரிசனங்கள் மூலமாக கர்த்தர் வெளிப்படுத்துவார். ஹல்லேலூயா. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, யோசேப்பினுடைய சகோதரர்கள் நினைச்சாங்க இது யோசேப்பினுடைய சொப்பனம். அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, இது யோசேப்பு யோசிக்கிற ஒரு யோசனை. அவன் தூங்குனான், தூங்கும் போது இப்படி ஒரு சொப்பனத்தை பார்த்தான். ஆகையால் இவர்கள் நினைத்தார்கள் இது மனிதனால் வந்த சொப்பனம் என்று அவர்கள் நினைத்து கொண்டார்கள். ஆனால் யோசேப்புக்கு தேவன் கொடுத்த சொப்பனம் தான் அவன் பார்த்த சொப்பனம். ஹல்லேலூயா. இந்த உலகத்திலே வாழுகிற அவருடைய பிள்ளைகளுக்கு தேவனோடு கூட ஒரு தொடர்பு இருக்கிறது அப்படிங்கிறத நிறைய நேரத்தில் மறந்து போய் விடுகிறோம். இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், ஆனா தேவனோடு நமக்கு ஒரு பெரிய தொடர்பு இருக்கிறது அப்படிங்கிறத நிறைய மனிதர்கள் மறந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். யோபினுடைய புஸ்தகத்தை எடுத்துக்கோங்களேன். யோபின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை எடுத்தவங்க வாசிங்க. யோபின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
என்னும் ஒரு மனிதன் இருந்தான். அந்த மனிதன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு தூரமிருக்கிறவனுமாயிருந்தான்.
சரி, இங்க ஒரு மனுஷனை குறித்து நாம் வாசிக்கிறோம். அந்த மனுஷனுடைய பெயர், அந்த மனுஷனுடைய ஊரு, அந்த மனுஷனுடைய குணங்கள் சொல்லப்படுகிறது. ஆமென். கவனிக்கிறீங்களா? இங்க பாருங்க, யோபு என்ற மனுஷனுடைய பெயர், அவனுடைய ஊர், அவனுடைய குணங்கள் இங்கே சொல்லப்படுகிறது. அப்படியே நீங்க 6ஆம் 7ஆம் வசனங்களை வாசிங்க.
ஒரு நாள் தேவபுத்திரர் கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நின்றபோது சாத்தானும் அவர்கள் நடுவிலே வந்து நின்றான்.
ம் ம்
கர்த்தர் சாத்தானை பார்த்து, நீ எங்கே இருந்து வருகிறாய் என்றார்.
ம் சரி, 8ஆம் வசனம் வாசிங்க.
கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ?
என் தாசனாகிய யோபுவின் மேல் கவனம் வைத்தாயோ. இந்த வசனத்தை வாசிக்கும் போது ஆண்டவர் உணர்த்தின காரியம் என்ன தெரியுமா? பரலோகத்தில் நம்முடைய பெயர் பேசப்படுகிறது. ஹல்லேலூயா. நம்ம எவ்வளவு முக்கியமான ஆட்கள் பாருங்களேன். பரலோகத்தில் நம்முடைய பெயர் பேசப்படுகிறது. அங்கே தேவன் சாத்தானை பார்த்து கேட்கிறாரு, என் தாசனாகிய யோபுவின் மேல் நீ கவனம் வைத்தாயோ அப்படின்னு ஆண்டவர் அவனை பார்த்து கேட்கிறார். இன்னைக்கு நாம பல நேரங்களில் அங்கே பேசப்பட்டால் நம்ம அந்த நினைவு இல்லாமல் வாழ்ந்து விடுகிறோம். நான் யோசிக்கணும், என்னை தேவன் உலகத்திலிருந்து பிரித்தெடுத்து என்னை பற்றி கர்த்தர் பெருமையாய் பேசுகிறார். ஹல்லேலூயா. என்னை குறித்து ராஜ்யம் சந்தோஷப்படுகிறது, தேவன் சந்தோஷப்படுறார். பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில சில சூழ்நிலைகள் வழியாய் போகும்போது எல்லாமே ஒரு கேள்விக்குறியா இருக்கும்போது இந்த சொப்பனங்களும் தேவன் கொடுக்கிற சொப்பனங்களும் தரிசனங்களும் நமக்கு பெரிய பலத்தை கொடுக்கிறதாக இருக்கும். இந்த உலகத்துல சில பிரச்சனைகள் வழியா நம்ம போகும்போது நிறைய நமக்கு பயம் வந்துருது, கலக்கம் வந்துருது. ஒரு மனுஷனை குறித்து வேதத்துல வாசிக்கிறோம், அவன் பேர் யாக்கோபு. யாக்கோபு தன்னுடைய குடும்பத்தை விட்டு பிரிந்து ஓடுகிறான். எந்த சூழ்நிலையில ஓடுறான் அப்படின்னா, தன் சகோதரன் தன்னை கொலை செய்து விடுவானோ என்ற ஒரு பயத்தில் அவன் ஓடுகிறான். அப்படி ஓடுகிற மனிதன் சூரியன் அஸ்தமித்த சூழ்நிலையில அவன் ஒரு கல்லை தலைக்கு வைத்து என்ன செய்றான்? படுத்து உறங்கி கொண்டிருக்கிறான். அவன் உறங்கி கொண்டிருக்கிற அந்த உறக்கத்துல என்ன இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்பிக்கையே இல்லை, எந்த தைரியமும் இல்லை. அந்த ராத்திரி தாண்டுவானா என்ற ஒரு கேள்விக்குறி அவனுக்குள்ளே இருந்தது. ஆனால் அந்த இடத்துல தேவன் அவனுக்கு ஒரு சொப்பனத்தை கொடுத்தார். என்ன சொப்பனத்தை கொடுத்தாரு? யாக்கோபுக்கு என்ன சொப்பனத்தை கொடுத்தாரு? ஒரு ஏணி வைக்கப்படுகிறது. ஒரு எண்ட் எங்க இருக்குது? பூமியில இருக்குது. மறுமுனை எங்க இருக்குது? வானத்தில் இருக்கிறது. அது மட்டுமல்ல, தேவ தூதர்கள் ஏறுகிறதும் இறங்குறதுமாக. அங்கே யாக்கோபுக்கு ஆண்டவர் சொல்ற காரியம் என்ன தெரியுமா? நீ ஒருவேளை வனாந்திரத்துல எந்த பெரிய நம்பிக்கையும் இல்லாமல் நீ படுத்து உறங்கிக் கொண்டிருந்தாலும் உனக்கும் தேவனுக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கிறது. உன்னை கொண்டு செய்ய வேண்டிய வேலை ஒன்று இருக்கிறது. ஆகையால் நீ திடன்கொள் என்று கர்த்தர் அந்த சொப்பனத்தின் மூலமாக அவனுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்தார். ஹல்லேலூயா.
இன்னைக்கு சொப்பனம் பார்த்தா எல்லாரும் ஒரு மாதிரி சொல்லுவாங்க. நான் சொன்ன மாதிரி என்ன சொப்பனம் பார்க்குறோம், என்னத்தை பேசுகிறோம் அப்படிங்கிறது இருக்கிற சூழ்நிலையில் கர்த்தர் அவருடைய பிள்ளைகளுக்கு சொப்பனங்கள் மூலமாக, தரிசனங்கள் மூலமாக அவருடைய திட்டத்தை உறுதிப்படுத்தி அதை செயல்படுத்துகிற தேவனாக கர்த்தர் இருக்கிறார். ஹல்லேலூயா. சரி, இப்போ ஆதியாகமத்தின் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம், அதை நம்ம பார்த்தோம் இல்லையா? 37ஆம் அதிகாரத்தில் அவன் பார்த்த சொப்பனம் எது? ரெண்டு விதமான சோர்ஸ் இருக்குது சொப்பனங்களுக்கும் தரிசனங்களுக்கும். ஒன்று தொல்லையின் திரட்சி. இல்லை, குறிப்பு எழுதுறவங்க எழுதிக்கோங்க. பிரசங்கி 5:3 தொல்லையின் திரட்சியினால். நிறைய வாலிபர்கள் சொல்றதை நான் கேட்டிருக்கேன். என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, ஆண்டவர் இந்த பெண்ணை தான் எனக்கு எதில் காட்டினாரு, சொப்பனத்தில் காட்டினாரு, அதனால இந்த பிள்ளைய தான் நான் என்ன செய்ய போகிறேன், கல்யாணம் கட்ட போகிறேன் அப்படின்னுவாங்க. நீ அவளையே நினச்சிட்டு படுத்தீங்கன்னா அவள் தான் வருவா சொப்பனத்தில். அது தொல்லையின் திரட்சி. எதையை நம்ம ரொம்ப யோசிச்சுட்டே படுத்துக்கிறோமோ அதுதான் நமக்கு என்ன பண்ணும், கனவுல வரும். பார்த்துருக்கீங்களா, பிள்ளைகள் பேய் படம் பார்க்கும். இன்றைக்கி சாதாரணமாக பெரியவங்களும் பார்க்குறாங்க. அது ரொம்ப கொடுமையாக இருக்குது இல்லையா? அதில் என்ன த்ரில் இருக்குன்னு தெரியல. அதை பற்றி பார்த்துட்டு ராத்திரியெல்லாம் கத்த வேண்டியது காய் மூயின்ட்டு. ஏன்னா அதுதான் கனவுல என்ன செய்யும், வரும். ஆனால் தேவ சமூகத்தில் காத்திருந்து வசனத்தை தியானித்து விட்டு படுக்கும் பொழுது தேவன் சொப்பனங்கள் மூலமாய் தரிசனங்கள் மூலமாக நமக்கு அவருடைய திட்டங்களை வெளிப்படுத்துகிறவராய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா. இங்க இதை யோசேப்பு ஒரு வாலிபனாய் அவன் இருக்கும் பொழுது அவன் பார்த்த சொப்பனங்கள் என்ன வாசிங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் வாசிங்க.
கண்டு அதை தன் சகோதரருக்கு அறிவித்தார். அதினிமித்தம் அவனை இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள்.
சரி, 6ஆம் வசனம்.
அவன் அவர்களை நோக்கி, நான் கண்ட சொப்பனத்தை கேளுங்கள்.
ம்
நாம் வயலில் அறுத்த அரிகளை கட்டிக்கொண்டிருந்தோம்.
ம்
அப்பொழுது என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்தது, உங்கள் அரிக்கட்டுகள் என் அரிக்கட்டுகளை சுற்றி வணங்கி நின்றது என்றான்.
ம் சரி, முதலாவது அவன் பார்த்த சொப்பனம், இவங்க வயல்வெளியில வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், அரிக்கட்டை கட்டி வைத்திருக்கிறார்கள். அப்பொழுது யோசேப்பினுடைய அரிக்கட்டுக்கு முன்பதாக மற்றதெல்லாம் என்ன செஞ்சுதான் வணங்கினது அப்படிங்கிறத நான் பார்த்தேன் அப்படின்னு யோசேப்பு சொல்றதை நம்மளால பார்க்க முடியுது. அடுத்த ஒரு சொப்பனத்தை வாசிங்க, 9ஆம் வசனம்.
அவன் வேறொரு சொப்பனம் கண்டு தன் சகோதரரை நோக்கி, நான் இன்னும் ஒரு சொப்பனத்தை கண்டேன்.
வேறொரு சொப்பனம் கண்டு
சூரியனும் சந்திரனும் 11 நட்சத்திரங்களும் என்னை பணிந்தது என்றான்.
ஓகே, ஒரு சொப்பனம் பூமிக்கு அடுத்த சொப்பனம், இன்னொரு சொப்பனம் வானத்துக்கு அடுத்த சொப்பனம். அப்படின்னா கர்த்தர் அவனுடைய வாழ்க்கையில இடைப்படுகிறார். பரலோகம் அவனுடைய வாழ்க்கையில இடைப்படுகிறது. அவனுடைய வாழ்க்கையின் திட்டங்கள் நிறைவேறுவதற்கான வழிகளை கர்த்தர் அவனுக்கு காட்டுகிறார். நாம நிறைய நேரங்கள்ல என்ன யோசிக்கிறோம், இது யோசேப்புடைய சொப்பனம் நிறைய பேருக்கு தெரியும். யோசேப்பு பார்த்தாரு, அரிக்கட்டுகளை பத்தி ஒரு சொப்பனம் பார்த்தாரு. வேற என்ன பார்த்தாரு? வானத்தில் உள்ள எதை பத்தி பார்த்தாரு? சூரியன் சந்திரனை பத்தி பார்த்தாரு. அப்படிதான் நம்ம நினைக்கிறோம் இல்லையா? வெளிப்படுத்தல் விசேஷம் வாங்க, வெளிப்படுத்தல் 12ஆம் அதிகாரம். வெளிப்படுத்தல் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிங்களேன்.
அன்றியும் ஒரு பெரிய அடையாளம்
வானத்திலே காணப்பட்டது. ஒரு ஸ்திரீ சூரியனை அணிந்திருந்தாள். அவள் பாதங்களின் கீழே சந்திரனும் அவள் சிரசின் மேல் 12 நட்சத்திரங்களுள்ள கிரீடமும் இருந்தன.
சரி, நீங்க நேரம் இருக்கும்போது இது ரெண்டு கார்லேட் பண்ணி பாருங்க. இது சும்மா வந்த ஒரு சொப்பனம் அல்ல, தேவன் அவனுக்கு கொடுத்த ஒரு சொப்பனமாக அவனுக்கு இருந்தது. அந்த சொப்பனத்தின் நிமித்தமாக அவனுக்கு உபத்திரவங்கள் வந்தாலும் தேவன் அதை நிறைவேற்ற கர்த்தர் வல்லவராயிருந்தார். ஹல்லேலூயா. அது நிறைவேறுவதற்கு சாத்தியக்கூறுகளே கிடையாது. யோசேப்பினுடைய யாக்கோபுடைய வாழ்க்கையை நீங்க வாசித்து பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். கர்த்தர் எப்படி அவனை படிப்படியாக உயர்த்தி அவனை ஆசீர்வதித்தார் என்பதை நம்மால யோசேப்பினுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அப்போ ஆண்டவர்கிட்ட நம்ம விரும்பி நம்ம கேட்கல, ஆண்டவரே எனக்கு உம்முடைய திட்டங்களை எனக்கு வெளிப்படுத்துங்க, நான் என்ன செய்யணும்னு நீங்க சித்தமாக இருக்கிறீங்க. ஆண்டவர் நம்மை உலகத்திலிருந்து பிரித்து எடுக்கும் பொழுதே ஒரு திட்டத்தோடு தான் கர்த்தர் நம்மை பிரித்து எடுத்தார். என்னை வெளியே எடுக்கும் போதே கர்த்தர் ஒரு திட்டத்தோடு எடுத்திருக்கிறார். பவுல் பிலிப்பு சபைக்கு எழுதும் பொழுது இப்படி எழுதுகிறார். வாசிங்களேன், பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் வாசிங்க.
நான் அடைந்த ஐஸ்வர்யம் அவைகளில் ஒன்றும் தேறினவனானேன் என்று எண்ணாமல், கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்கு
கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்கு, சொல்லுங்களேன், எல்லாரும் சொல்லுவீங்களா? கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்துக் கொள்ளும்படி. இது ரொம்ப முக்கியம். என்னை கர்த்தர் பிடித்தார். பிடித்தார்னா சிலர் ஒத்துக்க மாட்டாங்க, ஆண்டவர் எப்படி என்னை பிடிச்சாருன்ட்டு. பேதுருவை ஆண்டவர் அழைக்கும் போது என்ன சொன்னார்? நீ இப்போ என்ன பிடிக்கிற? மீன் பிடிச்சிட்டு இருக்கிற. ஆனால் நீ என்ன பிடிக்க போற? மனுஷரை பிடிக்கிற. அப்படி பிடிப்பட்ட மனுஷர்கள் தான் நாம். அவர் சொல்றாரு, நான் எதற்காக தேவனால் பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்துக் கொள்ளும்படி நான் ஆவலாய் தொடருகிறேன். என்ன காரணம்? மனுஷனுடைய வாழ்க்கையில இந்த கவனம் இல்லை, இந்த நோக்கம் இல்லை அப்படின்னு சொன்னா அந்த நோக்கத்தை நிறைவேற்றாமலே அவனுடைய வாழ்க்கை முடிந்து போய்விடும். வேடிக்கையாக ஒரு காரியத்தை நான் சொல்வேன். ஒரு பொருள் அதனுடைய நோக்கத்தை நிறைவேற்றவில்லை என்றால் அது பிரயோஜனமற்றதாக போய்விடும். நிறைய பேர் வீட்டில் நீங்க பார்த்துருப்பீங்க, ட்ரெட்மில் பார்த்துருக்கீங்களா? எக்ஸசைஸ் பண்ற மிஷின்லாம் பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் வாங்கிடுவாங்க, எல்லாம் வாங்கி வச்சிருவாங்க. வச்சு ஒரு வாரமா ஒரு மாசமா கரெக்டாக யூஸ் பண்ணுவாங்க பாருங்க. அதுக்கப்புறம் துணி தொங்கும் அதில். நான் சொல்வேன், 10 ரூபா கயிறு செய்ய வேண்டிய வேலையை இவ்வளோ காசு போட்டு இந்த மிஷின் என்ன பண்ணிட்டு இருக்குது, செஞ்சுட்டு அப்படின்னா அதனுடைய நோக்கம் நிறைவேறவில்லை. இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளாய் ஆண்டவருடைய ஆலயத்தில் உட்கார்ந்து இருக்கிற நாம் யோசிக்கணும், எதற்காய் கர்த்தர் என்னை பிரித்தெடுத்தார், ஏன் என்னை தெரிந்து கொண்டார்? என்னை தெரிந்து கொள்ளும் பொழுதே கர்த்தர் ஒரு நோக்கத்தோடு, ஒரு மனுஷன் ஒரு பொருளை தயாரிக்கிறான் அப்படின்னு சொன்னா ஒரு நோக்கத்தோடு தான் அதை தயாரிக்கிறான், அது எப்படி பயன்பட வேண்டும் என்று யோசிக்கிறான். அப்ப கர்த்தர் நம்மை அழைப்பார் என்றால், உலகத்திலிருந்து பிரித்து எடுப்பார் என்றால் எவ்வளவு பெரிய திட்டத்தை கர்த்தர் வச்சிருப்பார் என்றதை யோசித்து பாருங்களேன். அதை தெரியாமலேயே நாட்கள் கடந்து போய்விடுகிறது.
ஆனால் இந்த மனிதனுடைய சொப்பனங்கள் அவனுக்கு ஒரு பெரிய பலனாக இருந்துச்சு. எப்போ கவனிங்க, சொப்பனம் காண்கிறவர்களாய் அப்படின்னா திட்டங்கள் உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இல்லை அப்படின்னு சொன்னா 10ஓடு 11 நம்முடைய வாழ்க்கை போயிட்டே இருக்கும். ஒரு பெரிய பெரிய வித்தியாசம் நமக்கு இருக்காது. இவன் சொப்பனம் கண்டான். அந்த சொப்பனத்தினுடைய பெரிய காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, குழியிலும் அந்த சொப்பனம் அவனுக்கு ஒரு ஆறுதலாக இருந்துச்சு. சிறைச்சாலையிலும் அந்த சொப்பனம் அவனுக்கு ஒரு பலன் கொடுக்கிறதா இருந்தது. அவன் தவறாய் குற்றம் சாட்டப்பட்ட பொழுதும் அவனுக்கு இந்த சொப்பனம் ஒரு பெரிய பலனாக இருந்துச்சு. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே ஏனோ தானோ என்று வாழ்கிற வாழ்க்கை போதும். நான் அப்படிதான் நினைக்கிறேன் இல்லையா? 10ஓடு 11 இருக்கிறது போதும். எனக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. யோசேப்புக்கும் அவனுடைய சகோதரர்களுக்கும் வித்தியாசம் உண்டு. யோசேப்புக்கும் அவன் தகப்பனுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. யோசேப்புக்கும் போத்திப்பாருக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. யோசேப்பு வித்தியாசமானவன் என்பதை அவனுடைய வாழ்க்கை காட்டினதே. ஆனா நாம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? இப்படி வந்துட்டா போதும். நான் இன்னைக்கு நினைக்கிற காரியங்கள் பார்த்தீங்கன்னா, ஊழியத்தை பார்த்தாலும் சரி, வளர்கிற வாலிபர்களை பார்த்தாலும் சரி, எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு சராசரி மனுஷன் நினைக்கிறது போல தான் நினைக்கிறாங்க. நான் ஒரு கேள்வியை சபையில முன் வைத்தேன். என்ன அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு விசுவாசியும் இன்னைக்கு எதுக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எதை பெருசா நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிக்கணும், படித்த பிள்ளைக்கு நல்லா வேலை கிடைக்கணும், நல்லா வேலை கிடைச்சவன் நல்லா சம்பாதிக்கணும், நல்லா சம்பாதிச்சவன் ஒரு கல்யாணம் கட்டணும், நல்லா கல்யாணம் கட்டணும் ஒரு பிள்ளை பெக்கணும், நல்லா கல்யாணம் கட்டி பிள்ளை பெற்றவன் ஒரு வீடு கட்டணும், ஒரு கார் வாங்கணும். அவனும் அதைத்தான் நினைக்கிறான். உள்ள உட்காந்து நம்ம ஆளுங்க அதான் நினைக்கிறாங்க. நான் சொல்லுவேன், ஒரு பிரயோஜனமும் இல்லையே, ஒரு வித்தியாசமே இல்லையே. அவனும் அதுக்கு தான் கடவுளை தேடுறான். நம்ம ஆட்களும் எதுக்கு தான் கடவுளை தேடுறாங்க? அதுக்கு தான் தேடுறாங்க. என்ன வித்தியாசம்? நான் எல்லாரை போலவும் ஒரு சராசரி மனுஷனை போலவும் இருப்பதற்காய் கர்த்தர் என்னை அழைக்கவில்லை. எனக்கென்று கர்த்தர் என் வாழ்க்கைக்கு ஒரு பிரத்யேக திட்டத்தை வைத்திருக்கிறார். அதை நான் பிடித்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் என் வாழ்க்கை வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கையா இருக்கும். யோசிக்க வேண்டிய ஒரு காரியம் பாருங்க. சாதாரணமாக எல்லாரும் யோசிக்கிறது அதுதான். எல்லா ஜபக்குறிப்பு எழுதி கொடுங்கன்னா 99 ஜபக்குறிப்பு இதில் தான் அடங்கும். பாஸ்டர் சொன்னார் இல்லையா, அவருக்கு பயங்கர ஆசை இல்லையா, சொல்றாரு, அடுத்த வருஷம் நீங்களாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு இடமே இருக்காது, அது சொப்பனக்காரன்னு சொல்லுவேன் இல்லை. பார்க்குறாரு ஒரு பிளான், ஓகே இப்படி வரணும் அப்படின்னு. நிறைய பேருக்கு அது இது இல்லையே, ஒரே மாதிரி ஸ்டீரியோ டைப்பாகவே இருக்கிற எண்ணங்களும் யோசனைகளும் எதிர்பார்ப்புகளும். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே எல்லாரும் மாதிரியும் நான் இல்லை, என்னை பிரித்து எடுத்திருக்கிறீங்க, என்னை குறித்த உங்க திட்டம் எதுவோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி நான் ஆசையாய் தொடருகிறேன். ஹல்லேலூயா. ஒவ்வொரு சீஷனும் விசேஷமானவன்ங்க, ஒவ்வொரு சீஷனும் வித்தியாசமானவன். இவர் செய்கிறது இவரால் செய்ய முடியாது. இவர் செய்கிறதை இவர் செய்ய முடியாது. பவுல் செய்கிறதை பேதுரு செய்ய முடியாது. பேதுரு செய்ததை பவுல் செய்ய முடியாது. பவுலை அழைக்கும் பொழுதே கர்த்தர் தெளிவான பிளானோட தான் அழைக்கிறார். நீ ராஜாக்களுக்கு முன்பதாக நிக்கணும்னு சொல்லி அவனை அழைத்தார். பேதுருவை அழைக்கும் போது எப்படி அழைச்சாரு? நீ மனுஷரை பிடிக்கிறவனா இருப்ப அப்படின்னு சொல்லி. இங்க குவான்டிட்டி, இங்க குவாலிட்டி, ரெண்டுமே வித்தியாசம். இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிற நாம ஆண்டவர்கிட்ட சொல்லணும், ஆண்டவரே எல்லாரை போலவும் நான் இருக்க விரும்பல, நீங்க என்னை எப்படி திட்டம் போட்டு அழைச்சிங்களோ அந்த திட்டத்தை நான் எப்படியாவது அறிந்து கொண்டு அதை நிறைவேற்றுகிறவனாய் நான் இருக்க கர்த்தர் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாம் சொல்ல வேண்டும். ஆமென். அப்போ என்ன நினைச்சாங்க யோசேப்புடைய சகோதரர்கள்? என்ன நினைச்சாங்கன்னா, இவன் சொப்பனக்காரன், இவன் சும்மா எதையோ ஒன்று கனவு கண்டு கனவு உலகத்தில் அவன் என்ன செஞ்சுட்டு இருக்கிறான், வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று அவனை பார்த்து அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் சொப்பனங்கள், யோசேப்பு கண்ட சொப்பனம் தேவன் கொடுத்த சொப்பனமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. அவருடைய பிளான் அங்க ரிவீல் பண்றதை நம்மளால பார்க்க முடியுது. வாசிங்களா அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம், அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 17, 18 வசனங்களை வாசிங்க. அப்போஸ்தலர் 2:17, 18.
கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன்.
ஓகே, கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் என்னுடைய ஆவியை ஊற்றுவேன்.
அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்கதரிசனம் சொல்லுவார்கள்.
குமாரரும் குமாரித்திகளும் என்ன சொல்லுவாங்களா? தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். வாசிங்க.
உங்கள் வாலிபர் தரிசனங்களை அடைவார்கள்.
உங்கள் வாலிபர் என்ன பண்ணுவாங்க? தரிசனங்களை அடைவார்கள்.
உங்கள் மூப்பர் சொப்பனங்களை காண்பார்கள்.
ஹல்லேலூயா. இங்க சொப்பனக்காரர் தரிசனக்காரர் எவ்வளவு பேர் இருக்கிறீங்க? எவ்வளவு பேர் இருக்கிறீங்க? இன்னிலேருந்து அதை விரும்புங்க. ஆண்டவரே, நீர் கொடுக்கிற சொப்பனங்கள், நீர் கொடுக்கிற தரிசனங்களை நாம் பார்க்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய இஷ்டம் கிடையாது, நம்ம விருப்பம் கிடையாது. அவர் என்ன விரும்புகிறாரோ அதை சொப்பனங்கள் மூலமாக, தரிசனங்கள் மூலமாக நான் பெற்றுக்கொண்டு அப்போ என் வாழ்க்கை வித்தியாசமான ஒரு வாழ்க்கையாக நிச்சயமாக இருக்கும். பாருங்க, சில உதாரணங்களை உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம், சீக்கிரமா எடுத்துக்கொள்ளுங்களேன். அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 9, 10 வசனங்களை வாசிங்க. அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 9, 10.
அங்கே ராத்திரியிலே பவுலுக்கு ஒரு தரிசனம் உண்டாயிற்று.
பவுலுக்கு ஒரு தரிசனம் உண்டாகிறது. பாருங்க, தரிசனம் சொப்பனம் தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் சரி ஊழிய பாதைக்கும் ரொம்ப அவசியமான ஒன்றாக இருக்கிறது. என்ன வாசிக்கிறோம் அங்கே? அந்த வாசிங்க, அங்கே ராத்திரியிலே பவுலுக்கு ஒரு தரிசனம் உண்டாயிற்று.
அதென்னவெனில், மக்கெதோனியா தேசத்தான் ஒருவன் வந்து நின்று, நீர் மக்கெதோனியாவுக்கு வந்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தன்னை வேண்டிக் கொண்டதாக இருந்தது.
ஓகே, இப்போ ஒரு தரிசனத்தை அவன் பார்க்கிறான். என்ன அப்படின்னா, எந்த ஊரு ஆளு? ஆமா, அந்த ஊர்ல இருந்து ஒருத்தன் வந்து எங்க ஊருக்கு வந்து நீ ஊழியம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அழைக்கிறதை அவன் பார்க்கிறான். பார்த்த உடனே அவன் செய்கிற காரியம் என்ன? வாசிங்க 10ஆம் வசனம்.
அந்த தரிசனத்தை அவன் கண்டபோது சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி கர்த்தர் எங்களை அழைத்தார் என்று நாங்கள் நிச்சயித்துக் கொண்டு. பாருங்க, அதை பார்த்த உடனே இவருக்கு புரியுது, கர்த்தர் எங்களை அந்த ஊருக்கு வர சொல்றாரு அப்படின்னு சொல்லி நிச்சயித்துக் கொண்டு அவர் என்ன பண்றாரு? புறப்பட்டு போக பிரயத்தனம் பண்ணி. சரி, அங்க பார்க்கிறோம், அந்த தரிசனத்தை அவர் பார்த்த பிறகு ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு அவர் போகிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. இன்னைக்கு ஊழியத்தினுடைய எல்லைகள் ஏன் விரிவாக மாட்டேங்குது, ஏன் ஒரு சாதாரணமான வாழ்க்கை வாழ்றாங்கன்னா, இப்படி தேவனால் நடத்தப்படுகிற அனுபவங்கள் குறைந்து கொண்டே இருக்கிறது, குறைந்து கொண்டே இருக்கிறது. எப்பவுமே யாரோ ஒருத்தரை எதிர்பார்க்கிறோம். யாராவது ஒருத்தர் எனக்காக ஜெபம் பண்ணி சொல்லணும், பாஸ்டர் எனக்காக ஜெபம் பண்ணணும், பாஸ்டர் என் தலைமையில கை வச்சு எனக்கு தீர்க்க தரிசனமாக சொல்லணும். கிடையாது. நீங்க தேவனிடத்துல நீங்க கேளுங்க, உங்களுக்கு கர்த்தர் அவருடைய திட்டங்களை நிச்சயமாய் வெளிப்படுத்துவார். தீர்க்க தரிசன ஊழியங்கள் உண்டு, போதக ஊழியங்கள் உண்டு. ஆனாலும் அதோடு சேர்த்து நான் எப்படி வளரணும்னா, கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை கேட்கக்கூடிய செவிகளும் இருதயமும் எனக்கு இருக்க வேண்டும். ஒரு மனுஷன் வந்து கூப்பிடுறாரு, கூப்பிட்ட உடனே இவர் நிச்சயித்துக் கொள்கிறார். பாருங்க, எவ்வளவு தெளிவு இருக்கு பாருங்க. பவுல்கிட்ட சந்தேகமாலாம் சொல்ல, கர்த்தர் எங்களை அந்த ஊருக்கு போக சொல்றாரு அப்படின்னு அழுத்தமா சொல்லி அந்த ஊருக்கு அவர் புறப்பட்டு போகிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு ஸ்பெசிபிக் டைரக்ஷன் ஆண்டவர் சொப்பனத்தின் மூலமாய் பவுலுக்கு கொடுக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. யோசித்து பாருங்க, கடைசியா இப்படி ஏதாவது ஒரு அனுபவம் நமக்கு இருக்குதா? இல்லைன்னா இன்னைக்கு அதை விரும்புங்க. ஏன்னா அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டது. சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் என்ன? மாம்சமான யாவர் மேலும் என்னுடைய ஆவியை ஊற்றுவேன். இதுக்கும் பழைய ஏற்பாட்டு காலத்துக்கு என்ன வித்தியாசம்? பழைய ஏற்பாட்டில் ஒரு சிலர் மேல் ஆவியானவர் வந்தார், வந்து வேலை செஞ்சுட்டு போயிட்டார். ஆனால் புதிய ஏற்பாட்டிலே உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் ஆவியானவர் வந்து தங்கு இருக்கிறார், அவர் வாசமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ரொம்ப ஆச்சரியம் பாருங்க. இப்போ திருப்பி கொஞ்சம் யாக்கோபை பத்தி நான் சொல்றேன். யாக்கோபுக்கு அந்த தரிசனத்தை பார்த்தார், இதை சொப்பனத்தை பார்த்தார் இல்லையா, அந்த ஏணியை பார்த்தார். பார்த்த உடனே அவர் சொன்ன வார்த்தை என்ன? இது அந்த இடத்த பத்தி என்ன சொன்னாரு? வானத்தின் வாசல், இது தேவனுடைய வீடே அன்றி வேற ஒன்றும் இல்லை. அவர் எப்படி சொல்லியிருப்பாரு? பயந்து போய் சொல்றார், இது வானத்தின் வாசல். நான் சாதாரணமாக வனாந்திரத்தில் ஒரு இடம் நினைச்சேன், இது இல்லை, இது வானத்தினுடைய வாசல். அது மட்டும் இல்லை, தேவனுடைய வீடு அப்படின்னு ரொம்ப பயபக்தி அவர் சொல்றாரு. புதிய ஏற்பாடு விசுவாசிகள் நமக்கு இது வானத்தின் வாசல், இது தேவனுடைய வீடு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ அவருக்கு வனாந்திரத்தில் சொப்பனம் வந்து நமக்கு வரணுமா கூடாதா? நமக்கு வேணும், நமக்கு அந்த தரிசனம்லாம் வேணும். ஆண்டவர்கிட்ட அதை விரும்பி கேட்கணும், அந்த விருப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம், வாசிங்களேன். அப்போஸ்தலர் 11ஆம் அதிகாரம், அப்போஸ்தலர் 11ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களை பாருங்க. 11ஆம் அதிகாரம் 5-6 வசனங்கள்.
நான் யோப்பா பட்டணத்தில் ஜெபம் பண்ணிக் கொண்டிருந்தபோது ஞான திருஷ்டி ஒரு தரிசனத்தை கண்டேன்.
ஆமா.
அது என்னவென்றால், நாலு முனைகளும் கட்டப்பட்ட பெரிய துப்பட்டி போல ஒரு கூடு வானத்திலிருந்து என்னிடத்தில் இறங்கி வந்தது.
ம். ஓகே.
அதை நான் உற்று பார்த்து கவனித்த போது பூமியில் உள்ள நாலுகால் ஜீவன்களையும் காட்டு மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் ஆகாயத்து பறவைகளையும் கண்டேன்.
ம். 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 ம்.
அல்லாமலும் பேதுருவே, எழுந்திரு, அடித்து புசி என்று என்னுடனே சொன்ன.
சரி, அதோட போதும், பசி வந்துட போகுது. ஓகே, இங்க என்ன வாசிக்கிறோம் அப்படின்னா, அவர் ஒரு எதை பார்க்குறாரு? இங்க என்ன பார்க்குறாரு? சொப்பனமா தரிசனமா? தரிசனத்தை தரிசனம் சொப்பனத்துக்கு என்ன வித்தியாசம்? கண்ணை மூடி பார்த்தா தூக்கத்தில் வர்றது நமக்கு சொப்பனம். தரிசனம் முழிச்சிருக்கும் போதே பார்க்கறது அதான் தரிசனம் இல்லையா? கரெக்டாக சொல்கிறாங்க. அப்போ அவர் பார்க்குறார், ஒரு துப்பட்டியில் சில மிருகங்கள் வருகிறது. அதில் அவர்கள் யூதர்களுக்கு சுத்தம் என்று கருதப்படுகிற மிருகங்களும் இருக்கிறது, அசுத்தம் என்று கருதப்படுகிற தீட்டு என்று கருதப்படுகிற மிருகங்களும் அங்கே இருக்கிறது. அதை பார்த்து ஒரு சத்தம் வருது, நீ அடித்து புசி அப்படின்னு உடனே அவர் சொல்றார், இல்லை இல்லை. அங்கே ஆண்டவர் அவர் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போறார். புறஜாதிகளிடத்துல சுவிசேஷத்தை கொண்டு போ, தைரியமா உன்ட்ட ஆள் தேடி வரப்போறாங்க, நீ தைரியமா போகலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளத்தை, ஒரு கைடன்ஸை அங்கே ஆண்டவர் கொடுக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, இன்றைக்குள்ள நாட்களிலே ஏன் இவைகள் நடப்பதில்லை என்று நாம் யோசிக்கும் பொழுது, நமக்குள்ளே அந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. நமக்குள்ள என்ன இல்லை? அந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட சொல்ல, நான் எதிர்பார்க்கிறேன் ஆண்டவரே, என்னை கைட் பண்ணுங்க, உங்க சித்தத்தை எனக்கு வெளிப்படுத்துங்க, நான் என்ன செய்யணுங்கிறதை எனக்கு தெளிவுபடுத்துங்க ஆண்டவரே. அதை சொப்பனங்கள் மூலமாகவும் தரிசனங்கள் மூலமாகவும் நான் பெற்றுக்கொள்ள கர்த்தர் எனக்கு உதவி செய்யுங்க. ஹல்லேலூயா. அவர் நமக்கு இந்த காரியங்களை வெளிப்படுத்த விரும்புகிறார். நமக்கு என்ன இல்லை? விருப்பம் இல்லை. அவர் சொன்னார்ல, யோவேல் 2ஆம் அதிகாரம் அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுகிறது, அப்போஸ்தலர் நாட்களில் நிறைவேறுகிறது. மாம்சமான யாவர் மேலும் என்னுடைய ஆவியை நான் ஊற்றுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தோடு இணைந்தது தான் இது. சொப்பனங்களும் தரிசனங்களும் நமக்கு கொடுக்கப்படுகிற அனுபவம். அது ஏதோ ஆதி சபையோடு நின்று விட்டதுன்னு நினைக்காதீங்க. இப்பொழுதும் கர்த்தர் அதை செய்ய, அப்படி நம்மை வழிநடத்த விரும்புகிறார். நமக்கு என்ன இல்லை? அதை டியூன் பண்ணி பெற்றுக்கொள்ளுகிற அளவுக்கு பொறுமை இல்லை, வெளிப்பாடும் இல்லை. இன்னைக்கு அதுதான் ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்க போறோம். ஆண்டவரே, சொப்பனங்கள் தரிசனங்கள் மூலமாய் என்னோடு கூட பேசுங்க, உடைய திட்டங்களை எனக்கு வெளிப்படுத்துங்க.